ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான ஜான்சன்பேட்டை பங்கு அருள் பணியாளர் மரிய ஜோசப் அவர்களே, தந்தை கார்த்திக் அவர்களே, இங்கே இருக்கின்ற மற்ற அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த ஜான்சன்பேட்டை பங்கு மக்களே, நம்முடைய பங்கின் வாழ்வில் ஒரு முக்கியமான நாள். ஏனென்றால் புனிதமிகு நற்கருணைக்காக சிறப்பான சிற்றாலயம் கட்டப்பட்டு அங்கே புனிதமிகு நற்கருணை நிறுவப்பட்டு நாம் எல்லாரும் ஆண்டவரோடு நெருக்கமாக இன்னும் அதிகமாக இணைய ஒரு பெரிய வாய்ப்பு. முதன் முதலில் இதற்கு துணை செய்த அத்தனை பேரையும் நான் பெயரிட்டு குறிப்பிடவில்லை, அத்தனை பேரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. இதை குறித்து யாரும் முணுமுணுக்காமலும் இருப்பார்களாக. ஆண்டவரை மையமாக கொண்டுதான் நம்முடைய கத்தோலிக்க வாழ்வு. ஜான்சன்பேட்டை அந்தோணியார் கோயில், புனித அந்தோணியார் மீது பக்தி என்றால் அடிப்படையில் புனிதமிகு நற்கருணை பலி கொண்டாட்டம் இல்லாமல் எதுவுமே இல்லை. அந்த நற்கருணையை நாம் பெறாமல் எதுவுமே இல்லை. அந்த நற்கருணையை நாம் வணங்காமல் எதுவுமே இல்லை. இதுதான் கத்தோலிக்கர்களுக்கு அடிப்படை என்பதை மனதில் கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஏற்கனவே நீங்கள் தெரிந்து கொண்டது போல இது அனைத்துலக அள அளவில் ஜூபிலி ஆண்டு. தொடக்கத்திலே நூறு ஆண்டுக்கு ஒரு முறை என்று கொண்டாடினார்கள். பிறகு ஐம்பது ஆண்டுக்கு ஒரு முறை என்று, பிறகு இருபத்தைந்து ஆண்டுக்கு ஒரு முறை என்று. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு, எனவே சாதாரண ஜூபிலி ஆண்டு. இந்த ஆண்டில் இந்த புதிய வாய்ப்பு, மறுமலர்ச்சி நமக்கு. இன்னொரு பக்கம் ஜான்சன்பேட்டை பங்கின் பொன்விழா ஐம்பதாவது ஆண்டு, உண்மையான ஜூபிலி. இந்த சமயத்தில் இத்தகைய ஒரு மாபெரும் கொடையை இறைவன் நம் எல்லாருக்கும் கொடுக்கிறார். இறைவனுக்கு பிரியமானவர்களே மனமாற நன்றி செலுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம்.
இந்த நேரத்தில் புனிதமிகு நற்கருணையை பற்றி, அதிலும் குறிப்பாக நற்கருணை சந்திப்பு ஆராதனை பற்றி ஒரு சிலவற்றை உங்களுக்கும் இதை ஊடகத்தின் வழியாக பார்க்கின்ற அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். கவனமாக கேளுங்கள். இயேசு ஆண்டவர் புனிதமிகு நற்கருணை பலியில் இருக்கிறார், ஒப்பு கொடுக்கப்படுகிறார். அவரை நாம் பெற்றுக்கொள்கிறோம், அவரை நமக்கு வழங்குகின்றார்கள் அருள் பணியாளர். இதுதான் முதலில் ஆண்டவர் இருக்கிறார் நற்கருணையில். பிரியமானவர்களே, ஆண்டவர் தந்தைக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறார். நாம் மட்டும் நம்மை ஒப்பு கொடுப்பதில்லை. ஆண்டவர் இயேசுவையே மீண்டுமாக நாம் தந்தைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். அத்தோடு அவரை நாம் பெற்றுக்கொள்கிறோம், அவர் நமக்கு வழங்கப்படுகிறார். எவ்வளவு உன்னதமானது நற்கருணை. நம்முடைய ஜான்சன் பேட்டை பங்கு இறைமக்கள் சமூகம், ஏன் திரு அவை முழுவதா அவரால் வாழ்கிறது, அவரால் வளர்கிறது. நீ வாழ வேண்டுமா? நற்கருணை வேண்டும். நீ வளர வேண்டுமா? நற்கருணை வேண்டும். மறந்து விடாதே. உலகத்தார் நினைப்பார்கள் பணத்தால், பதவியால், பட்டத்தால், பொருட்களை குவிப்பதால் வாழலாம் வளரலாம் என்று நினைப்பார்கள். நாம் யாரும் அப்படி நினைக்க கூடாது. அந்த வாழ்வு சரியான வாழ்வு அல்ல, நிலையான வாழ்வு அல்ல. நம் ஆண்டவர் அளிக்கின்ற வாழ்வு புனிதமிகு நற்கருணையால். நான் அடிக்கடி சொல்லுவேன், திருமுழுக்கு ஞானஸ்நானம் எண்ணிக்கையில் திரு அவையை வளர்க்கிறது. ஆனால் குணத்தில் தரத்தில் திரு அவையை வளர்க்கப்படுவது எப்படி தெரியுமா? எப்படி நற்கருணை கொண்டாடப்படுகிறதோ, எப்படி தகுதியான உள்ளத்தோடு மக்கள் நற்கருணையை வாங்குகிறார்களோ, எப்படி நற்கருணையை ஆராதிக்கிறார்களோ, அதை வைத்துதான் திரு அவை குணத்திலே தரத்திலே வளர்கிறது. இந்த நற்கருணையை பற்றி நிறைய நம்முடைய கத்தோலிக்க திரு அவையின் போதனை இருக்கிறது. ஆண்டவருடைய இறப்பு, உயிர்ப்பு இவற்றின் நினைவேந்தல் அது. ஒவ்வொரு முறை நற்கருணை கொண்டாடும் போதும் ஆண்டவருடைய இறப்பை நினைக்கிறோம், உயிர்ப்பை நினைக்கிறோம். சிலுவை பலி நற்கருணை பலியிலே தொடர்கிறது. ஏன்னா அதனால்தான் சிலுவை இல்லாமல் நற்கருணை பலி கொண்டாடக்கூடாது. சிலுவை பலி உண்மையானது, நிஜமானது. அதை மீண்டும் தொடர்வதுதான் நற்கருணை பலி. நம்முடைய வழிபாட்டின் உச்சி.
நம்முடைய வழிபாட்டின் ஊற்று நற்கருணை பலி. The summit of our worship, the source of our worship. நம்முடைய வழிபாட்டின் உச்சியும் ஊற்றும். சில சமயத்தில் இது போல திருத்தலங்களில் சில பேர் போய் பத்தி வாங்கி வைக்கிறாங்க, மாலை போடுறாங்க, என்னென்னவோ செய்கிறாங்க. அதெல்லாம் பக்தியின் வெளிப்பாடு தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதை தாண்டி திருப்பலியிலே பக்தியோடு பங்கெடுப்பது, நற்கருணையை பெறுவது, நற்கருணை ஆராதிப்பது, இதை விட்டுவிட்டு மற்றவற்றை செய்தால் பிரியமானவர்களே எந்த பயனும் இல்லை என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த புனிதமிகு நற்கருணை நம்முடைய ஒற்றுமையை குறித்து காட்டுகிறது. பல கோதுமை மணிகள் இணைந்து பாருங்கள், ஒரே அப்பம். பூசை நடக்குது, அந்த பங்குல ஒரே சண்டை, எப்ப பார்த்தாலும் சண்டை, மக்களுக்குள்ள சண்டை, அருள் பணியாளரோட சண்டை. இப்படின்னா அங்க பூசையே நிறுத்திடலாம், அதுக்கு அர்த்தமே கிடையாது. நம்முடைய ஒற்றுமையின் அடையாளம் புனிதமிகு நற்கருணை. கிறிஸ்துவின் உடல், அதாவது நம்முடைய கிறிஸ்தவ குடும்பங்கள், நம்முடைய பங்கு குடும்பம், மறைமாவட்ட குடும்பம் இந்த நற்கருணையால் தான் கட்டி எழுப்பப்படுகிறது. எத்தனையோ அருள் அடையாளங்கள், மற்றவை ஆறு, அவை எல்லாவற்றுக்கும் மிக முக்கியமானது புனிதமிகு நற்கருணை. அந்த அருள் அடையாளங்களை கூட திருப்பலியினுடைய தானே நாம் கொண்டாடுகிறோம். ஆக திருப்பலி இல்லாமல் அந்த அருள் அடையாளங்களுக்கு அவ்வளவு மகத்துவம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இன்றைக்கு திரு அவை புரிகின்ற அத்தனை பிறரன்பு செயல்களுக்கும் சமூக செயல்பாட்டுக்கும் இந்த நற்கருணை தான் ஊற்றாக இருக்கிறது. அவையெல்லாம் பின்னி பிணைந்துள்ளன. உங்களுக்கு தெரியும், அன்னை தெரசாவிடம் கேட்டார்கள், எப்படிம்மா இப்படிலாம் வேலை செய்றீங்க? எல்லாம் நற்கருணை ஆண்டவர் கொடுக்கிற சக்தி தான், வல்லமையா. நம்முடைய மதர் தெரசா அருள் சகோதரிகள் இங்கே வந்து எவ்வளோ உதவி செய்கிறார்கள். அன்னை தெரசா சொன்ன அந்த வார்த்தைகள் நமக்கு எப்போதும் பாடமாக இருக்கட்டும் பிரியமானவர்களே. அதனால நம்ம என்ன செய்யணும்? இப்படிப்பட்ட புனிதமிகு நற்கருணைக்கு நம்ம என்ன செய்யணும்? ஹையஸ்ட் ஆனர், ரொம்ப அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். அதனால தான் கோயிலில் இப்படி அப்படி ஓடினா, சத்தம் போட்டா, வீடியோ கேமராலாம் அதெல்லாம் இந்த நற்கருணைக்கு உரிய மரியாதையை குறைத்து விடக்கூடாது என்பதுதான் எனக்கு அக்கறை. பாருங்க, ஹையஸ்ட் ஆனர், ரொம்ப மதிக்கணுமா நம்ம. உங்களுக்கு தெரியும் அந்தோணியார், புனித அந்தோணியார் எப்படி ஒரு புதுமை செய்தார். கழுத வந்து நற்கருணையை வணங்க செய்கிறார். கழுதையே வணங்குதுன்னா மனுஷனா பிறந்த நீ எந்த அளவுக்கு ஆண்டவர் முன் உன்னையே தாழ்த்தி கொள்ள வேண்டும். அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மூன்று காரியங்கள். கிறிஸ்தவன் கத்தோலிக்கன் என்பதற்கு என்ன அடையாளம்? ஒன்று, புனிதமிகு திருப்பலியில் பக்தியோடு பங்கெடுப்பது. அரைகுறை பூசையில வர்றது சில பேர், சில சமயத்துல முடியாது, ரொம்ப தூரத்துலேருந்து வராங்க, புரிஞ்சுக்கிறேன். நான் வழக்கமாகவே பூச ஆரம்பித்த பிறகு சில பேர் வராங்க, அதெல்லாம் அப்படிலாம் செய்யக்கூடாது. பக்தியோடு பங்கெடுக்கணும். ஒரு திரைப்படம் என்றால் பாதியிலையா போய் பார்க்குறேன், இல்லையே. இத்தனை மணிக்கு திருப்பலி என்றால் உடனே வர வேண்டியதானே. வந்து பதினைந்து மணி நேரம் தனியாக ஜெபித்து விட்டு பிறகு திருப்பலியிலே பங்கு கொண்டால் எவ்வளவு நலமாக இருக்குமே. அரைகுறையாக வரக்கூடாது, முழுமையாக பங்கெடுப்பது, உயிர் துடிப்போடு பங்கெடுப்பது, பாடல் குழுவினரோடு இணைந்து குறைந்த அளவு பல்லவியாது பாடுவது, ஜபங்களை கற்றுக்கொள்வது, பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பது, பக்தியோடு உயிர் துடிப்போடு பங்கேற்பாளர்களாக இருப்பது. அந்த காலத்துல சொல்லுவாங்க, பூசை பார்த்தேன். பூசை பார்க்கறது மட்டுமல்ல, பூசையில் பங்கேற்க வேண்டும், இயன்ற அளவு பங்கேற்க வேண்டும். இதுதான் முதல் கடமை. இரண்டாவது கடமை, தகுதியான உள்ளத்தோடு, சாவான பாவத்தோடு கனமான பாவத்தோடு இருந்தால் கூடிய விரைவில் பாவ சங்கீர்த்தனம் ஒப்புரவு அருள் அடையாளத்திலே பங்கெடுத்து தூய்மையாக இருந்த ஆண்டவரை வரவேற்பது. மூன்றாவது, ஆண்டவர் தொடர்கிறார், இருக்கிறார், அவரை நாம் ஆராதிப்பது. பாருங்கள், இப்ப புதுசா ஒரு நற்கருணை ஆலயம் இருக்கிறது என்றால் எப்படியெல்லாம் அதை பத்திரமா வைத்திருக்கணும், அங்கே ஆண்டவருடைய பிரசன்னத்தை சுட்டி காட்ட விளக்கு இருக்கணும். இதெல்லாம் பற்றி திருஅவை சட்டத்திலும் சொல்லியிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுலிருந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு வரைக்கும் பதினோரு சட்டங்கள் இதை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கிறது. திரு அவை எவ்வளவு அக்கறை காட்டுகிறது பாருங்க. ஒரு பக்கம் அருளடையாள கொண்டாட்டம் நமக்கு தொடக்கம் நம்முடைய வாழ்வில், இன்னொரு பக்கம் அது நம்முடைய வாழ்வாக வேண்டும், இறுதி நிலை. கொண்டாட்டம், வாழ்வு, இதற்கிடையே இருப்பதுதான் தியானம்.
ஆண்டவர் முன்னாடி முட்டி போட்டு அல்லது உட்கார்ந்து நாம் ஆராதிக்கும் போது, வேண்டும் போது உண்மையாகவே நற்கருணை ஆண்டவரை கொண்டாடுவது மட்டுமல்ல, நாம் சென்று வாழ்வோம். பிரியமானவர்களே, ஆண்டவரை பெறுகிறோம். We receive the Lord, but we receive the Lord in the strong sense. வல்லமையோடு அவரை பெறுவது எப்போது தெரியுமா? நற்கருணையில பலியில இங்கே வாங்கிய பிறகு அவர் முன்னே சென்று மண்டியிட்டு மீண்டுமாக அவரை பெற வேண்டும். பாருங்கள், Receive the Lord strongly in front of Jesus present in the blessed sacrament. பாருங்கள் பிரியமானவர்களே, நாம் ஆண்டவருடைய உடலை உண்டால் இரத்தத்தை குடித்தால் மட்டும் போதாது. நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா ஆண்டவரை உதரத்தில் கருத்தாங்கும் முன் உள்ளத்தில் வரவேற்றாரே பாருங்க. உள்ளத்தில் வரவேற்க ஒரு வாய்ப்பு திவ்ய நற்கருணை ஆராதனை. அன்பு தாய் கருவிலே ஆண்டவர் இயேசு இருக்கும்போது அவருடைய நினைப்பால் எப்போதும் இருந்தார் தானே. குழந்தை வயிற்றிலே துள்ளும் போது, அசையும் போது, ஆடும்போது எப்போது பார்த்தாலும் குழந்தையின் நினைப்பு. ஒரு விதத்தில் நம்முடைய திவ்ய நற்கருணை சந்திப்பு அப்படித்தான் ஆக வேண்டும். பிரியமானவர்களே, ஒவ்வொரு திருப்பலியிலும் அந்த ஜெபங்கள் எல்லாம் நமக்கு என்ன சொல்லுகிறது தெரியுமா? ஒரு பக்கம் தந்தை கடவுளுக்கு நம் ஆண்டவரை பற்றி நினைவூட்டுகிறோம்.
We are reminding the Father about Jesus his Son. முக்கியமாக நான்காவது நற்கருணை மன்றாட்டை நீங்கள் கவனித்தால் நன்றாக புரியும். உம்முடைய மகன் எங்களுக்காக பிறந்தார், உம்முடைய மகன் எங்களுக்காக பாடுபட்டார், உம்முடைய மகன் எங்களுக்காக உயிர்த்தார், உம்முடைய மகன் எங்களுக்காக தூய ஆவியை அனுப்பினார். தந்தையே, இதையெல்லாம் நினைவு கூறும், எங்களை ஆசீர்வதியா. என்னவோ தந்தை கடவுளுக்கு எல்லாம் தெரியாத மாதிரி நம்ம வந்து சொல்லி கொடுக்குறோம். தந்தையே, உன் மகனை நினைச்சு பாருப்பா. அன்னைக்கு இஸ்ராயேல் மக்கள் சொன்னார்கள், திருப்பாடல் நூத்தி முப்பத்தி ரெண்டுல வாசிக்கிறோம். தந்தையே, தாவீதை நினைத்து பார், அவர் அனுபவித்த துன்பங்களை நினைத்து பாரா.
அதே போலத்தான் தந்தையாகிய எங்கள் கடவுளே, அப்பா தந்தையே, உம்முடைய மகனை நினைத்து பாரா, ஜெத்செமனி தோட்டத்தை நினைத்து பாரா, கல்வாரியை நினைத்து பாரா, அவர் பட்ட பாடுகளின் நிமித்தம் எங்கள் எல்லார் மேலும் இரக்கமாயிரும். ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பூசையில் என்ன நடக்கு தெரியுமா? இயேசுவை பற்றி நமக்கு நினைவூட்டப்படுகிறது. தந்தைக்கும் நினைவூட்டல், நமக்கும் நினைவூட்டல். பாருங்க, ஆண்டவருடைய நினைப்பு தான் நம்முடைய மகிழ்ச்சி, நம்முடைய பலம். பாருங்க, ஆண்டவருடைய நினைப்பு நம்முடைய மகிழ்ச்சி, நம்முடைய பலம். ஏசாயா இருபத்தாறு எட்டுல வாசிக்கிறோம், கடவுளே உம்முடைய நினைப்பு தான் is the desire of my soul. என் ஆன்மா ஏங்குவது உம்மை பற்றிய நினைப்பினால்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், திருப்பாடல் அறுபத்தி மூன்று ஆறுல அப்படித்தான். I sing for joy. Eucharist is the constant memory of Jesus. நம்ம வந்து நினைச்சுக்கணும் இயேசுவை பத்தி. இங்க போனீங்களே, இப்படி புதுமை செஞ்சீங்களே, இப்படி பேயை ஓட்டுனீங்களே, இப்படி உண்மையெல்லாம் எதிர்த்தார்களே, முக்கியமா கல்வாரியில் இப்படி கஷ்டப்பட்டு ஜெபிச்சிங்களே ஆண்டவரே, என்னை நினைத்து கொண்டே துன்புறுத்துகிறே ஆண்டவரே, மன்னித்தீரே ஆண்டவரே, எல்லாருக்கும் ஆறுதல் சொன்னீரே ஆண்டவரே, தந்தையுமிடம் ஒப்படைத்த பணியை முடித்தீரே ஆண்டவரே, எல்லாம் நிறைவேறிற்று என்று சொன்னீரே ஆண்டவரே, என் உயிரை உம்மிடம் கையளிக்கிறேன் என்று சொன்னீரே ஆண்டவரே, நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்னீரே ஆண்டவர். தந்தைக்கு நினைவூட்டல், நமக்கு நினைவூட்டல். பிரியமானவர்களே, இந்த நற்கருணையை ஆராதிப்பது தொடக்க திருஅவையிலிருந்து இருந்தது என்று சொல்ல முடியாது. ஏறக்குறைய ஆயிரம் ஆண்டுகளாகத்தான். பெரங்கர் ஆஃப் டோர்ஸ் என்று ஒரு மனிதர் இருந்தார். அவர்தான் மொத மொத என்ன சொன்னார்? நற்கருணையில் ஆண்டவரே இல்லைன்னு சொன்னார். உடனேதான் திரு அவை விழித்து கொண்டது, நற்கருணையில் ஆண்டவர் இருக்கிறார். திருப்பலி முடிந்த போது எங்கள் இதயத்தில் மட்டுமல்ல, நோயுற்றோருக்காகவும் எங்களுக்கு தம்முடைய பிரசன்னத்தை உணர்த்துவதற்காகவும் ஆண்டவர் எப்போதும் இருக்கிறார் என்று திரு அவை அறிக்கையிட்டு கடந்த ஆயிரம் ஆண்டுகளாக புனிதமிகு நற்கருணைக்கு முக்கியத்துவம் கொடுத்தது. அதுக்கு பிறகு இந்த ஆயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுல நற்கருணை மீது பக்தி இல்லாதவர்கள், நற்கருணை சந்திப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவர்கள் யாருமே புனிதர்களாக அறிவிக்கப்படவில்லை.
இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு மார்த்தாவின் சகோதரி மரியா ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்தார். நாமும் பிரியமானவர்களே இந்த சிற்றாலயத்திலே ஆண்டவரின் பாதத்தில் அமர்வோம். ஆண்டவர் நம்மோடு பேசுவார், நாம் அவரோடு பேசுவோம். ஆயர் இல்லத்துல ஆயருக்கென்று இருக்கின்ற அந்த சிற்றாலயத்துல இப்படித்தான் எழுதி போட்டிருக்கிறது. நம்ம கூட இங்க பாடுவோம், என்னோடு நீ பேச வந்தாய், என்னோடு நீ பேச வந்தாய். அந்த பாட்டில் வந்து ஆண்டவர் நம்மோடு பேச வந்ததைத்தான் குறிக்கிறது. ஆனால் எனக்கு எப்போதும் ஆண்டவர் என்னை பார்த்து சொல்வது போல, என்னோடு நீ பேச வந்தாய். ஆண்டவரும் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நாமும் அவரை பார்த்து சொல்லுகிறோம். நான் ரோமைக்கு போனேன். அங்கே ஒரு துறவு மடத்தினுடைய சிற்றாலயத்தில் இப்படித்தான் எழுதி போட்டிருந்தது. உங்களுக்கு தெரியும், லாசர் மரித்து அடக்கம் செய்யப்பட்ட பிறகு ஆண்டவர் அவங்க வீட்டுக்கு போனார். முதல்ல மார்த்தா பார்க்குறாங்க, பேசி முடிச்சாச்சு. பிறகு தங்கச்சியை கூப்பிட வராங்க மரியா. The master is there, he is calling you அப்படின்னு எழுதி போட்டிருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சது. போதகர் வந்து விட்டார், உன்னை கூப்பிடுகிறார். இன்னைக்கு ஜான்சன்பேட்டை பங்கு மக்களை மட்டுமல்ல, சேலம் மறை மாவட்டம் முழுவதையும் இங்கே வருபவர்களை, the master is there, he is calling you. ஆண்டவர் கூப்பிடுகிறார் என்றால் நாம் போகாமல் இருப்போமா? இன்னொரு பக்கம் பாருங்கள், பெரிய கூட்டம். சகேயுவுக்கு ஆண்டவரை பார்க்க ஆசை. ஆண்டவரை அவன் பார்க்க நினைத்தான், ஆண்டவர் அவனை பார்த்து விடுகிறார். ஆண்டவரை நீங்கள் பார்க்க ஆசையா? ஆண்டவர் உங்களை பார்ப்பார், உங்கள் கவலையை பார்ப்பார், கண்ணீரை துடைப்பார். ஆண்டவர் உங்களை ஒருபோதும் மறக்க மாட்டார். நான் உன்னோடு தங்க வேண்டும். அதெல்லாம் முடியாதுப்பா, நீ ஒன்று என் வீட்டுக்கு வர வேணாம், ஏற்கனவே எல்லாம் திட்டுறாங்க, என்ன இன்னும் கொஞ்சம் திட்டு வாங்கி கிடைக்குமே அப்படின்னு சொன்னாரா? இல்லை இன்னைக்கு வேணாம், இன்னொரு நாளைக்கு எப்பயாவது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாரா? கிடையவே கிடையாது. எத்தனை தடைகள் சக்கேயுவுக்கு. கூட்டம் ஒரு தடை, அவன் செய்த வேலை தடை, அவனுடைய பணம் தடை, அவன் குள்ளனாய் இருந்தது தடை. இத்தனை தடைகளையும் தாண்டி ஆண்டவர் அவனை பார்க்கிறாரே, அவன் ஆண்டவரை பார்க்கிறான். நாம் ஆண்டவரை பார்க்காமல் இருக்க முடியுமா?
ஆண்டவரை பார்த்தா ஒன்னே ஒன்று நடப்பது மட்டும் நிச்சயம், வாழ்வு மாறித்தான் ஆக வேண்டும். நீ ஆண்டவரை சந்தித்தால் உன் வாழ்வு மாறித்தான் ஆக வேண்டும். அது கட்டாயம். அதுக்குதான் சில பேர் சில பேர் கோயிலுக்கு வெளியே இருந்துட்டு போயிடுறாங்க. பக்கத்துல போனா எங்கேயாவது ஆண்டவர் என்னோடு பேசி விடுவாரோ என்று பயம் போல இருக்கு. சில பேர் கோயிலுக்கே வர்றதில்லை. ஆண்டவர் பிரசன்னத்திலே சக்கேயு உணர்ந்தார். ஆண்டவர் ஒண்ணுமே சொல்லவில்லை. வழக்கமா பாவ சங்கீர்த்தனம் செஞ்சாக்க யாரு அவதார கட்டளை கொடுக்கறது? சாமியார் தான் அவதார கட்டளை கொடுப்பார். இங்க பாவியே அவதார கட்டளை கொடுத்துக்கிறான் பாருங்க. என்ன சொல்றாரு? என் சொத்துல பாதியை ஏழைகளுக்கு கொடுக்க போறேன், யாரையாவது ஏமாத்தி இருந்தா நாலு மடங்கு திருப்பி கொடுக்க போறேன். நற்கருணை ஆலயத்துக்கு நீ போனால் சக்கேயுவை பார்த்தால், அவரை போல நீ ஆண்டவரை பார்த்தால், சண்டைக்காரி நான் சமாதானமா இருக்க போறேன், கஞ்ச பிஸ்னாரி நான் தாராளமா இருக்க போறேன், ஜெபிக்கவே இல்லை நான் ஜெபிக்க போறேன். ஆண்டவரை சந்தித்தால் நம்ம எல்லாரும் மாறி விடுவோம் பாருங்கள், மன்னிப்போம் பாருங்கள், மனசு விசாலமாகும் பாருங்கள். எனவேதான் இந்த சந்திப்பு. பாருங்கள், புனித ஜான் மரிய வியானி எல்லா அருள் பணியாளர்களின் பாதுகாவலர், குருக்களின் பாதுகாவலர், உங்களுக்கு தெரியும். அவரே சீக்கிரம் எழுந்து அஞ்சு மணிக்கெல்லாம் கோயிலுக்கு போவார். அப்பவே ஒரு ஆள், ஒரு விவசாயி, ஒரு தாத்தா அங்கே அவருடைய கோயிலில் வேண்டிக்கிட்டு இருப்பார். என்னப்பா வேண்டிக்கிறீங்க, என்னதான் சரி இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறியேன்னு கேட்டார். உடனே அந்த ஆள் சொன்னார், I am looking at Jesus, Jesus is looking at me. நான் ஆண்டவரை பார்க்கிறேன், ஆண்டவர் என்னை பார்க்கிறார், அதுதான், அது போதும் எனக்கு என்று சொன்னாராங்க. ஆண்டவர் நம்மை பார்க்க. சில பேர் சொல்லலாம், நானே வீட்டிலேருந்து வரத்துக்குள்ள ரொம்ப டயர்ட் ஆயிடுறேன், எத்தனையோ கவலை வேற, என் புருஷன் ஞாபகத்துக்கு வருது, என் மாமியார் ஞாபகத்துக்கு வருது, ஐயோ கவலையா இருக்கு, ஒரு கவனமும் செலுத்த முடியல, டயர்டாகவும் இருக்கு, கோயிலுக்கு போனா தூக்கமா வருது. கவலைப்படாது, ஆண்டவரே என் உடலை உமக்கு கொடுக்கிறேன், என் உடலால் ஜெபிக்கிறேன், என் மனம் எங்கேயோ இருக்கிறது, உம்மை தேடி நான் வருகிறேன் ஆண்டவரே. உடலை மட்டும் கொடுத்தால் கூட ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். மனமும் இருக்கட்டும், இல்லை என்றால் கவலைப்படாது. அந்த ஆண்டவரை நாம் எல்லாரும் பார்க்க வேண்டும். ஆண்டவருக்கு நேரத்தை கொடுங்கள். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, அண்மையில வாசித்தோம் யோவான் நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தேழாவது வசனத்துல, தாங்கள் ஊடுருவ குத்தியவரை அவர்கள் நோக்குவார்கள். ஊடுருவ குத்தியவர் இங்கே சிலுவையிலே இருக்கிறார், அடையாள வடிவிலே.
ஊடுருவ குத்தப்பட்டவர் உயிரோடு இருக்கிறார் கீழே நற்கருணை ஆலயத்தில். அவரை நோக்குங்கள், உங்கள் வாழ்வு சிறக்கும். பிரியமானவர்களே, நற்கருணை ஆண்டவர் முன் இருக்கிறோம். மிக அருமையாக இருக்கிறது. இப்ப நீங்க மட்டும் இருக்கிறீங்க நினைக்காதீங்க. திருவழிப்பாடு ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க முன்னாடி நமக்கு தெரியாம முகமுகமாய் நிற்கிறவர்கள் நற்கருணை ஆண்டவரை பார்த்து, அந்த செம்மறியை பார்த்து நின்று கொண்டிருப்பவர்கள் புனித அந்தோணியார், அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, திருத்தூதர்கள், எல்லா புனிதர்கள், அவர்களெல்லாம் இங்கே இருக்கிறார். நம் கண்ணுக்கு தெரியவில்லை, அவர்கள் நிற்கிறார்கள். நற்கருணை ஆண்டவர் முன் நாம் போய் நிற்கின்ற போதெல்லாம் பாசமான என் சகோதர சகோதரிகளே, நமக்கு முன்னே மாதா இருந்து பரிந்து பேசுகிறார்கள், அந்தோணியார் இருந்து பரிந்து பேசுகிறார். நம் கண்ணுக்கு தெரியவில்லை, அவ்வளவுதான். ஜெபிப்போம். ஆண்டவர் என்னை தொடுவாராக, உங்களை தொடுவாராக. அன்றைக்கு கேள்விப்பட்டோம், விடுதலை பயணம் முப்பத்தி நான்கு இருபத்தி ஒன்பதுல மோசே ஆண்டவரோடு இருந்துவிட்டு, ஆண்டவரை பார்த்துவிட்டு, ஆண்டவரோடு பேசிவிட்டு வெளியே வந்தார். வந்த உடனே முகத்திலே ஒளி வீசியதாம், அவருக்கே தெரியவில்லை. மக்கள் எல்லாம் ஆச்சரியப்படுகிறார்கள், ஒளி வீசியதாமே பாருங்கள். உங்களுக்கே தெரியாது ஒளி வீசுவது. திருப்பலியில் பங்கு கொண்டு விட்டு ஆண்டவரை ஆராதித்து நீங்கள் போகும்போது ஒளி வீசும். உன் கணவருக்கு, உன் மனைவிக்கு, உன் பிள்ளைகளுக்கு, உன் பெற்றோருக்கு, உன் உறவுகளுக்கு, உன் நண்பர்களுக்கு நீ கொடுக்கிற மிகப்பெரிய கிஃப்ட் பேண்ட் ஷர்ட் அல்ல, புடவை இல்லை, நகை இல்லை, உன் முகா ஆண்டவரோடு நீ இருந்ததால் ஒளி வீசுவதை உன் குடும்பம் காணட்டும், உன் உறவுகள் காணட்டும். பிரியமானவர்களே, நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, இதோ என் உடல், இதோ என் ரத்தம் என்று நற்கருணை ஆண்டவரை பார்த்து எந்நாளும் சுட்டி காட்டுகிறார். அன்போடு அவர் நினைவு கூர்ந்த நினைத்து கொண்டிருந்த மகனை நாமும் கண்டு அந்த மகனுடைய இதயத்தை, விசாலமான இதயத்தை, மென்மையான இதயத்தை, கனிவான இதயத்தை நாம் பெற்றுக்கொள்ள இந்த ஜூபிலி ஆண்டில் உண்மையாகவே உன்னதமான வாய்ப்பு கொடுத்த ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஆமென்.